தரங்கை மண்ணிலிருந்து, குறிப்பாக புகழ்பெற்ற இந்த புதிய எருசலேம் ஆலயத்திலிருந்து உங்களை வாழ்த்துகின்றேன். ஜூலை ஒன்பது என்பது இந்திய கிறிஸ்தவ மக்களுக்கும், குறிப்பாக தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை மக்களுக்கு ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாள். சீர்திருத்த திருச்சபையின் இந்த மண்ணிலே முதல் மிஷினரிகளாக வந்த சீகன்பால் ஐயர் அவர்கள், புளிச்சோ ஐயர் அவர்கள் தங்களுடைய இளம் வயதிலே இங்கு வந்து தங்களுடைய பணிகளை துவங்கினார்கள். பதிமூன்று ஆண்டுகள் இந்த இடத்திலே வந்து அவர் தன்னுடைய சமய பணி, சமூக பணி, கல்வி பணி, மருத்துவ பணி என்று சொல்லி பல பணிகளை இங்கே அவர் துவங்கினார். அதை அங்கீகரித்து தமிழக அரசு இன்றைக்கு அவருக்கு ஒரு மணிமண்டபம், ஒரு அரங்கம் கட்டுவதற்கு ஒப்புதல் தெரிவித்திருக்கின்றது. அது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு செய்தி. பல நாள் எங்களுடைய கனவு, எங்களுடைய வேண்டுதல், எங்களுடைய பிரார்த்தனை கேட்கப்பட்ட ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. இதற்காக முயற்சி செய்த பூம்புகார் எம்எல்ஏ திரு நிவேதா முருகன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை குறித்து சட்டசபையிலே அவர் பேசியிருக்கின்றார். அதை அது மட்டுமல்லாமல் இதற்கு எங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்து சட்டசபையிலே ஜூன் இருபத்தி நாலாம் தேதி அறிவித்த நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இதுக்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு அமைச்சர் சுவாமி சுவாமிநாதன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு கூட மற்ற அமைச்சர் பெருமக்கள் கே என் நேரு அவர்கள் மற்றும் கீதா ஜீவன் அவர்கள், அது மட்டுமில்லாமல் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, லண்டனில் அங்கு இருக்கின்ற இந்த தமிழ் வேத புத்தகத்தை தரங்கைக்கு கொண்டு வந்து இங்கு உள்ள எங்களுடைய மியூசியத்திலே அதை வைக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு விருப்பம். அதற்காக முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதோடு கூட உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்வை தொலைக்காட்சி மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் நாங்கள் தரங்கைக்கு வரும்படியாக அன்புடன் வரவேற்கின்றோம். வாருங்கள், தரங்கையை வந்து பாருங்கள். அலைபாடும் இந்த கடலையும் டேனிஷ் கோட்டையையும் அதோடு கூட எங்களுடைய சீகன்பால் மியூசியத்தையும் டேனிஷ் மியூசியம் அரசாங்கம் அமைக்க போகும் அந்த மியூசியத்தையும் நீங்கள் பார்க்கும்படியாக உங்களை நான் அரசாங்கத்தின் சார்பாகவும் தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையின் சார்பாகவும் அன்போடு நான் அழைக்கின்றேன். நன்றி.